Ask Himல முதல் காரியம் Ask right thing, சரியான காரியத்தை கேளுங்க. கர்த்தர்கிட்ட வந்து சும்மா தேவையில்லாம புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. புலம்பலையும் அவர் கேட்கிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனா என் வார்த்தை மிக மிக சரியான வார்த்தையா இருக்கணும். நான் எவ்வளவு நேரம் வந்து அங்க புலம்பினாலும் அது எல்லாவற்றையும் அவர் கேட்கிறார், அதில் சந்தேகம் இல்லை. Ask the right things, சரியான விஷயங்களை கேளுங்க. இவர் பாருங்க, சரியான விஷயத்தை கேட்கிறாரு. 40வது வசனத்தை உமக்கு சித்தமானால் என்ன கேட்கிறார் பாருங்க. உமக்கு சித்தமானால், கொஞ்சம் புரியுதா உங்களுக்கு? அவங்களுக்கு வேணுமா இருக்கிறது என்ன? சுகம் வேணும். ஆனா இங்க இவர் என்ன கேட்கிறாரு? சுத்தம் வேணும் சொல்லி கேட்கிறாங்க. உமக்கு சித்தமானால் என்ன பண்ணுங்க? சுத்தமாக்குங்க. சுகமாக்குங்கன்னு கேட்கல, சுத்தமாக்குங்க. ஏன்னா சுகமாக்குவதற்கும் சுத்தமாக்குவதற்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. ஆனா இங்க சரியா கேட்கிற, ஆண்டவரே எனக்கு சுகத்தை தாங்க அப்படின்னு கேட்கல, எனக்கு சுத்தத்தை தாங்கன்னு சொல்லி கேட்கிறார். காரணம், குஷ்டரோகி என்று அவன் பெயர் பெற்றுவிட்டால் அவன் உலகத்தினால் சமுதாயத்தினால் அசுத்தம் உள்ளவன் என்று பெயர் அவருக்கு தெரியும். அந்த அசுத்தம் என்கிறதான பேரு அவன் கேட்டு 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 புளிச்சு போய் வேதனை அடைகிறவனா இருக்கிறான். என்னை சுகமாக்குங்கள் என்று கேட்கல, என்னை சுத்தமாக்குங்கள் என்று கேட்கிறான். என்னை தூய்மையாக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இன்னொரு வார்த்தை சொன்னா, என்னை இந்த அசுத்தத்திலிருந்து விடுதலை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த அசுத்தமான வாழ்க்கை, இந்த அசுத்தமான பேர்ல இருந்து என்னை வெளியில கொண்டு வாங்க. ஏன்னா நான் சுகமாவேன், சுத்தமாக்கிட்டீங்கன்னா நான் சுகமாவேன். இந்த நீங்க சுகமாக்குனீங்கன்னு சொன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? என் சரீரத்திற்கும் சுகம் கிடைக்கும். நான் வந்து இங்க தனிமைப்பட்டிருக்கிறேன். நான் வந்து என்னை வந்து பாருங்க, என்னை பிசிக்கலாவும் ஹீல் பண்ணுங்க. இந்த ஒரு வார்த்தையின் அர்த்தம் என்ன சொல்றாங்க? என்னை பிசிக்கலாவும் ஹீல் பண்ணுங்க, அதே போல என்னை சட்டப்பிரகாரமாகவும் ஹீல் பண்ணுங்க அப்படின்ற அர்த்தமா. ஏன்னா சமுதாயம் சொல்லிடுச்சு, ஆசாரியன் சொல்லியாச்சு, வேதம் சொல்லியாச்சு, அவன் அசுத்தமுள்ளவன், அவன் தீட்டுள்ளவன், அவன் தீட்டு தீட்டு என்று சொல்லணும், அவன் வெளியில இருக்கணும், பாளையத்துக்கு புறம்பே இருக்கணும்னு சொல்லி என்ன அசுத்தம் உள்ளவன். ஏன்னா அவன் எல்லார் கூடயும் வந்து புழங்கக்கூடாது, பப்ளிக்ல வரக்கூடாது. ஆக இவன் கேட்கிற அந்த ஒரு காரியம் மிக மிக முக்கியம். என்னை சுகமாக்குங்கள் என்று கேட்பதை விட என்னை சுத்தமாக்குங்க. ஏன்னா நான் உலகத்தால் அசுத்தம் உள்ளவன் என்று எண்ணப்பட்டிருக்கிறேன். வெறும் வியாதிக்காரன் இல்லை, வெறும் ரோகம் பிடிச்சவன் சொல்லி நான் பேர் வாங்கல, அசுத்தம் உள்ளவன் என்று பேர் வாங்கியிருக்கிறேன். அந்த அசுத்தத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்கப்பா. சொல்லமா, Ask right things, சரியான வார்த்தை கேளுங்க. அப்பா கிட்ட எவ்வளவு அடங்கியிருக்கு பார்த்தீங்களா? அப்பா கிட்ட எப்படி கேட்கணுமா? சரியான வார்த்தையை கேளுங்க. இது மிக மிக அவசியம். என்னை சட்டப்பிரகாரமாகவும் ஹீல் பண்ணுங்கப்பா. இந்த வார்த்தையை மாத்திரம் அவன் உள்ளத்தை அறிகிறார். இத்தனை நாட்கள் அவனை யாருமே தொடலை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவனை வந்து யாருமே தொடலை. யாராவது தொடுவாங்களா அப்படின்ற ஏக்கம் உள்ளத்துல இருந்திருக்குமா?
யாராவது பக்கத்தில் வந்து உட்கார்ந்து பேசுவாங்களா? கிட்டத்தட்ட ஒரு 6 அடி தூரத்தில் அங்கே உட்காந்து என்னதான் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்து பேசினாலும் ஒரு பெரிய கேப்போட தான் வந்து உட்காந்து பேசுகிறாங்க. என்னை யாராவது தொடுவாங்களா? என்னை யாராவது என்கிட்ட கிட்ட வந்து உட்காந்து பேசுவாங்களா? என் மேலே கை தோள் போட்டு பேசுவாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கம் உள்ளே இருந்திருக்கும்ல. உள்ளத்தை ஆண்டவர் அறிகிறார். அவன் சுகமாக்குங்கள் என்று சொல்வதை விட சுத்தமாக்குங்கள் என்று சொல்வது ரைட் திங், சரியான விஷயம். ஏன்னா அந்த வியாதியினால் அவன் கஷ்டப்பட்டதை விட அவன் அசுத்தம் உள்ளவன் என்று அவன் ஒதுக்கப்பட்டதினால், அவன் தள்ளப்பட்டதினால் அவன் மிகவும் கஷ்டப்பட்டிருப்பான். புரியுதுங்களா நான் சொல்றது உங்களுக்கு? எவ்வளவு வேதனை பாருங்க, எவ்வளவு வேதனை பாருங்க. தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறான். சொந்த குடும்பமே கூட வந்து உட்கார முடியாது. அவங்களையும் குறை சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி. வரக்கூடாத வியாதி வந்துவிட்டது, வரக்கூடாத பலவீனம் வந்துவிட்டது, நேரக்கூடாத காரியம் எனக்கு நேர்ந்து விட்டது. யாரையும் நான் குறை சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஒரு இருதயம் இருக்கிறது அல்லவா, எனக்கு ஒரு மனது இருக்கிறது இல்லையா? நான் யாரு கூட நான் உட்கார்ந்து பேசணுமே, யாராவது என் பக்கத்தை உட்கார்ந்து பேசணுமே, என்னை தொட்டு பேசணுமே, என் கூட சிரிச்சு பழகணுமே. அந்த ஜெபத்தை செய்ய வைக்குது. என்னை சுகமாக்குங்கன்னு சொல்லல, என்னை சுத்தமாக்குங்க ஆண்டவரே, என்னை சுத்தமாக்குங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. யாராவது தொடுவார்களா என்ற ஏக்கம், யாராவது என் பக்கத்தில் வந்து உட்காருவாங்களா அந்த ஏக்கம். ஆனா என் கர்த்தர் பாருங்க, எவ்வளோ நல்ல தேவன், எவ்வளோ நல்ல தேவன். சொல்லுங்க, ask right thing. Ask Him. அவரை தான் நம்ம கேட்கணும். ரைட் திங்கை கேட்கணும், சரியான விஷயத்தை கேட்கணும். இரண்டாவதாக.